ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். ஹோலி திருவிழா, இந்த ஹோலி பண்டிகைனா என்ன, அது கொண்டாடப்படுவதற்கான பின்னாடி என்ன இருக்குது, அதனுடைய இதிகாசங்களுடைய விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஹோலி அல்லது கோலி அல்லது அரங்க பஞ்சமின்னு சொல்லி இந்த பண்டிகை அழைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்து மதத்தில் கூடிய ஒரு பிரபலமான இளவேனிற் கால பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்தெந்த நாட்டில் செலிப்ரேட் பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, அநேகமாக நம்ம india, நேபாளம், வங்கதேசம் போன்ற நாடுகள்லையும், சுரினாம், கயனா, தென் America, Trinidad, England, Mauritius and Fiji அந்த பொதுவான மக்கள்லாம் பார்த்திங்கன்னா எங்கெங்கே தமிழ் மக்கள் இருக்காங்க, எங்கெங்கே இந்த மேற்கு வங்காளம், வங்கதேச மக்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது வந்து தோல் யாத்திரை அல்லது வசந்த உற்சவம்னு சொல்லிட்டு கிருஷ்ணருடைய மதுரா தொடர்பான ஏரியாக்கள்லாம் வந்து இந்த பார்த்திங்கன்னா இந்த பண்டிகை வந்து சிறப்பாக கொண்டாடுறாங்க. சரி, அப்படின்னா என்னப்பா இது, இது எனக்கு ஒன்றும் புரியல, இதனுடைய வரலாற்று பின்னணி என்ன அப்படின்னு கொஞ்சம் பின்னோக்கி வந்து பார்த்திங்கனாக்க எல்லாத்துக்குமே வந்து இந்த பக்த பிரகலாதன் கதை எல்லாத்துக்குமே தெரியும். இரண்யகசிபுவோட பையன் வந்து பிரகலாதன். அவர் வந்து நிறைய விதத்தில் அந்த பையனை வந்து சாகிறதுக்கு சாகடிக்க முயற்சி பண்ணுவார். ஸோ அப்படி முயற்சி பண்ணும்போது ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அந்த இன்சிடெண்ட்டை வந்து என்ன நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த இன்சிடென்ட் புரியும். வைணவ இறையில் வந்து பார்த்திங்கன்னா இரண்யகசிபு அரசர்கள்னு ஒரு அரசர் இருக்கிறாரு. அவருக்கு பிரம்மா தந்த வரத்தால் இவரை யாராலும் கொல்ல முடியவில்லை அப்படின்ற வரம் அவருக்கு வந்து ஒரு பெருந்தவத்தால் கிடைக்கிறது. இந்த வரத்தைப்படி பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு இரவிலும் சாக மாட்டாங்க, பகலிலையும் சாக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளாரையும் சாக மாட்டாங்க, வெளியிலையும் சாகடிக்க மாட்டாங்க. மண்ணிலும் அல்லாமல் விண்ணிலும் அல்லாமல் மனிதனாலோ நடைமுறையாலோ கோட்பாட்டாலோ கொல்ல இயலாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்தை வாங்கிடுறாரு. எப்படிரா கொல்றது, இப்படிலாம் ஒரு நுட்பமாக அந்த காலத்தில் வாங்கியிருக்காங்க. இதனால் அவனுடைய செருக்கு மிகுந்து வானகத்தையும் மண்ணகத்தையும் போரிட்டு வென்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எவரையும் கடவுள் தொழ எவரும் கடவுளை தொழாமல் தன்னையே வழிபட வேண்டும்னு சொல்லி ஆணையிடுறாரு. இதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வருது. அவருடைய சொந்த மகன் பிரகலாதன் வந்து பார்த்திங்கன்னா திருமாலின் பக்தனாக இருக்கிறாரு. இரண்யகசிபு பல தடவை அச்சுறுத்தியும் பிரகலாதன் திருமாலினை வழிபடுவதை வந்தான். அதாவது எவ்வளோ குடும்பப்படுத்தி பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா திருமாலை தான் வழிபட்டுட்டு இருக்காரு. சரி, பக்த பிரகலாதனுக்கு நஞ்சூட்டினாலும் அவன் வாயில் அது தேனாகிறது. யானைகளால் தாக்கிய போதும் காயமில்லாமல் காயத்தோடு தப்பிக்கிறான். பாம்புகளுக்கு இடையே பசியோடும் ஒரு அறையில் தனியாக அடைத்த பொழுதும் உயிர் வாழ்கிறான். தன் மகனை கொல்ல இரண்யகசிபு எடுத்த எல்லா முயற்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோல்வியிலே வந்து முடியுதான். சரி, என்ன தான் பண்ணுறது அப்படின்னு பார்க்கறதுக்கு அவருடைய தங்கை மடியில் அமரச் செய்து தீயில் இருக்க ஆணையிட்டான். ஏன் அவங்க தங்கை மடியில் வந்து இட்டு தீ இறக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா ஹோலிகா.
அவங்க தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா தீயில காப்பாக வாழும் துப்பட்டாவை அணிந்தவள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த நெருப்பில் இருக்கும்போது அந்த துப்பட்டாவை போட்டாக்க அவங்களுக்கு வந்து அந்த நெருப்போடைய பலம் வந்து படாது. ஸோ இந்த இந்த சூழ்ச்சியை வந்து இரண்யகசிபு வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாரு. ஸோ இதை பிரகலாதன் ஏற்று தனக்கு ஊரும் நே தனக்கு ஊர் ஒரு ஊரும் நேராத வண்ணம் காத்திருமாறு வந்து திருமலை வந்து வழிபட்டதாகவும், தீப்பற்றி எரிய தொடங்கியதும் தங்கையின் சால்வை பறந்து பிரகலாதனை மூடவே அவள் தீயில் மடிய பிரகலாதன் மட்டுமே தப்பிக்க காட்சியை கண்டு மக்கள் வந்து வியந்து பார்த்தாங்களாம். ஸோ தங்கை ஹோலிகா எரிந்த நிகழ்வே ஹோலியாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிந்தியில் வந்து ஹோலிகா ஹோலிகா நிறைய பேரில் போட்டிருக்காங்க. ஸோ அது யார் யார் எந்தெந்த ப்ரொனன்சியில் பண்ணுறீங்களோ அது அவங்கவுங்க ஏரியா வட்டாரத்தை பொறுத்து மாற மாட்டுக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்கான ஒரு நரசிம்ம அவதாரம் வந்து எடுத்து ஒரு மாதிரி பகலிலும் இல்லாமல் இரவு நேரத்துலையும் இல்லாமல் வீட்டுக்கு வெளியில் இல்லாமல் தாழ்வாரத்தில் வச்சு ஒரு படிக்கட்டில் அவரை வந்து எந் தன்னுடைய மடியில் வந்து விண்ணிலும் விண்ணிலும் இல்லாத ஒரு எந்த விதமான கருவியும் இல்லாமல் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய விரல் நகங்களாலே கிழித்து கொள்கிறாரு. சரி, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்சிடெண்ட்டாக சொல்கிறாங்க இல்லையா. இது வந்து கண்ணன் பிறந்து வளர்ந்து மதுரா ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு நாட்கள் ராதா கண்ணன் தெய்வீக காதலை கொண்டாடும் அரங்க பஞ்சமி வரை நடைபெறுதுன்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் வந்து ஒரு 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 பேஸ் ஆஃப் பிலீவ்னஸ். சரி, வேற என்ன கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து பெருமாள், அதாவது பார்வதி தேவியும் சிவபெருமானும் வந்து மணக்கிறதுக்கு உதவாக என்ன பண்ணிக்கிறாரு, காமன் தன் பூக்களை கொண்டு தவத்தை வந்து கலைக்கிறாராம். அதனால் சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணை திறந்த பொழுது அந்த அந்த ஆற்றிலிருந்து வெளிப்பட்ட நெருப்புடைய தாங்க முடியாமல் அதாவது அந்த காமதேவன் வந்து இறந்து போயிடுறாரு. அப்போ காமதேவனுடைய மணி மனைவி வந்து பார்த்திங்கன்னா ரதி தேவி வந்து வேண்டுதல் பண்ணி அவர் வந்து சிவபெருமான்கிட்ட வேண்டுறாங்க. ஸோ அந்த வேண்டுதல் படி பார்த்திங்கன்னா திரும்பவும் உயிர்ப்பிக்கிறார். ஆனால் அவர் உயிர்ப்பிக்கும் பொழுது என்ன ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போடுறாருன்னு பார்த்தீங்க, உணர்வு வழி மட்டுமே அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஆனால் உடல்வழி காமத்தை வெளிப்படுத்த முடியாத அரு உருவத்தை அவருக்கு வந்து வழங்கியிருக்கார். இந்த நிகழ்ச்சியை கூறுறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஹோலி பெருந்தி கொண்டாடப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது ரெண்டாவது கான்செப்ட். இன்னும் சில ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமன்லாம் கட்டி எரிப்பாங்க தெரியுங்களா, பத்து தலையை ராவணன் வந்து கொட்டி எழு கட்டி எரிக்கிறது, இது போல் எரிக்கிறது சம்பந்தமான சம்பிரதாயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையவே வந்து இந்து சமயத்தில் வந்து பண பண்பட்டிட்டு வராங்க. இந்த சடங்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய பணுவல்கள் வந்து ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த சமஸ்கிருத நாடகமான ரத்னாவளியில் வந்து காணலாம்னு சொல்கிறாங்க. டவுட் இருக்கவங்க விக்கிபீடியா கொஞ்சம் ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஹோலியோட பல சடங்குகள் பணிந்துள்ளதுன்னு சொல்கிறாங்க. முதலாவது ஒருவர் மீது ஒருவர் வண்ணப்பொடிகளை தூவுறதும், நறுமணம் கலந்த நீரை பாய்ச்சி, அதாவது அந்த பீக்கரில் வந்து தண்ணி பாய்ச்சி அடிச்சுப்பவங்களாட்டுக்கு, இதெல்லாம் நம்ம படத்தில் தான் பார்த்துருக்கோம். இதுக்கு பின்னாடி வந்து என்ன காரணம் அப்படின்னா இந்த இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் சொல்கிறாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் bangalore இல் தான் அந்த இன்சிடெண்ட்டை பார்க்க நேர்ந்தேன். இது ராஜஸ்தான் ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஒரு டெம்பிள். அந்த டெம்பிளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோலி ஹோலிகா அந்த எரிஞ்ச சம்பவத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மரம் மாதிரி ஹோலி மாதிரி வச்சு நிறைய பண்ணாங்க. ஏதோ பூஜைலாம் பண்ணாங்க. அப்புறம் நெருப்பு வச்சாங்க. அப்புறம் அதிலே ஏதோ செலிப்ரேஷன்லாம் பண்ணி பண்ணாங்க. அதனோட படித்து பார்க்கும்போது என்னுடைய பேக்ரவுண்டு பார்த்திங்க பார்த்திங்கன்னா இதான் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. சரி, இதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன நடக்கும், என்னென்ன ஊரில் வந்து இது எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, இந்த வண்ணப்பொடிகள் பூசுறதும் அது நெருப்புலேருந்து இது போல் வச்சு செலிப்ரேட் பண்ணுறதும் உங்கள் ஊரில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க, இது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் அவ்வளோவா நான் பார்த்த மாதிரி எதுவும் தெரில. இது இந்த பங்குனி மாதத்துடைய கடைசி பௌர்ணமியில் வந்து வருன்றாங்க. இந்த ஹோலிகா தகனம் வந்து பார்த்திங்கன்னா ஹோலி பண்டிகையோட ஒரு நாளைக்கு முன்னாடி நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இதனுடைய பல்வேறுபட்ட தகவல்கள். இது வந்து எங்கெங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து வந்து பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், பர்சினா இந்த பகுதியெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடுறாங்க போல். பீகார், வங்காளதேசம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூர்ணிமா அப்படின்ற பேரில் ஏதோ செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ மேக்ஸிமம் நார்த் இந்தியாவில் ஃபுல்லாகவே வந்து இந்த ஹோலின்ற வார்த்தை வந்து ரொம்ப ஃபேமஸ். பட் இந்த ரிலீஜனை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா இந்த ஹோலிகா தகனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்யகசிபோட சிஸ்டர் ஹோலிகா அவங்க மடியில் வந்து பிரகலாதனை வச்சு கொளு கொளுத்தும் போது அவர் வந்து அந்த துப்பட்டா பறந்து வந்து இறைவனுடைய அருளால் அவர் வந்து சேஃப்கார்ட் பண்ணதாக சொல்லக்கூடிய நிகழ்ச்சியை தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது மகிழ்ச்சியை தெளிவாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்ணத்தை பூசியும் அந்த வாசனை திரவியம் க தண்ணீரை பிரித்து எடுத்து வந்து இந்தியாவில் வந்து ஹோலி பண்டிகையை கொண்டாடுறதா வந்து நம்பப்படுது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச தகவல். நீங்கள் என்ன தகவல் தெரிஞ்சுக்கிட்டீங்க? இல்லை உங்கள் ஏரியாவில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க? இது கரெக்டு தானா? இல்லை இது போல் வேறு ஏதாவது சிறப்பு நிகழ்ச்சிகள் உங்கள் ஊரில் நடைபெறுதா அப்படின்றத தெரியப்படுத்தலாம். மேலும் நல்லதொரு நிகழ்வோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.